இப்போ ஒருத்தர் மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்துட்டு அவங்களுடைய பழைய ஃபைல்ஸை பார்க்கணும். இதுக்கு முன்னாடியே அவங்க மேல ஏதாவது பல குற்ற வழக்குகள் இருக்கா, அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, ஏன்னா இந்த ஹார்ட் வந்துட்டு ப்ராப்ளமா அதனால இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா எப்படி அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட மேல இப்படி கை வைப்பாங்க? அப்ப கை வைக்கிறது வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா அக்ரஸிவா நடந்தனால தானே இந்த மாதிரியான ஒரு இழப்புகள்லாம் நடக்குது. பன்னெண்டு நாள்ல பாளையங்கோட்டை, விழுப்புரம், மதுரை, இன்னொரு இடம் என்னதுங்க அது ஆவடி, கரெக்டுங்களா? நாலு இடங்கள்ல பன்னெண்டு நாள்ல எப்படி இது சாத்தியம்ன்றது ஒண்ணுமே புரியலங்க. மனசு ரொம்ப வலிக்குது. இப்ப ஐயா ஏதோ கொடை கொடைக்கானல்ல போயிருக்காங்கன்னு சொல்றாங்க நம்ம முதலமைச்சர் ஐயா. இவ்வளவு நடந்துட்டு இருக்கும்போது இது எனக்கு புரியலங்க. ஆஹ் இந்த துணை முதலமைச்சர் எங்கன்னா ஆஸ்திரேலியால இருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்த மாதிரி எதுவும் நான் நியூஸ் பார்க்கல. இங்க இவ்வளவு நடந்துட்டு இருக்கும்போது அங்க என்ன நடந்துட்டு இருக்குதுங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. மக்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியல. நான் இங்க அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கு இல்லைங்க. கொடுக்கக்கூடிய எந்த ஸ்டிக்கரையும் ஒட்டக்கூடாது அப்படின்னு நாங்க சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு தெளிவே ஆரம்பத்துல இல்ல. அப்ப தெளிவில்லாம இருக்கும்போது முதல் ரெண்டு மூணு நாள் எல்லாரும் இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரும் இந்த லாக்அப் டெத்தை பத்தி பேச மாட்டிருக்காங்க. நொந்து போச்சுங்க. காவல்துறையை நான் முதல்ல காவல்துறை மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு இம்ப்ரெஷனும் இப்பவும் வந்துட்டு மனசெல்லாம் ரொம்ப, அதுவும் ஜாஃபர் சாதிக் விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூடயே இருந்திருக்கிறாரு, ஆனா அவருடைய பேக்ரவுண்டு தெரியலன்னு உளவுத்துறை சொல்லும் போதெல்லாம் நான் என்ன நினைக்கிறதுன்னு ஒண்ணுமே எனக்கு புரியல. இது ஆஹ் ஒரு பெரிய மாற்றம் வரணுங்க. எதுக்கெல்லாம் அவங்க செலவு பண்ணியிருக்காங்கன்றது லிஸ்ட் எடுப்பாங்க, கரெக்டுங்களா? இப்ப இடி உள்ள வந்திருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு, இல்லைங்களா? இடி உள்ள வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னென்ன எடுப்பாங்க அப்படின்னா அதுல வர இப்ப ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள ஆஹ் போதைப் பொருளை இவர் வித்திருக்காருன்னா கையில வந்து ரெண்டாயிரம் கோடி பணம் இருக்குன்னு அர்த்தம் கையில.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமூக சீர்திருத்தவாதி டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அப்போ லாக்அப் டெத்ன்றது பாத்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கு. கடந்த பன்னெண்டு தினங்கள்ல வந்து நாலு லாக்அப் டெத் வந்து அதிகரிச்சிருக்கு மேம். இது வந்து அரசு எந்த வித நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயங்க. அதாவது எப்படின்னா அந்த பன்னெண்டு நாள்ல பாளையங்கோட்டை, விழுப்புரம், மதுரை, இன்னொரு இடம் என்னதுங்க அது ஆவடி, கரெக்டுங்களா? நாலு இடங்கள்ல பன்னெண்டு நாள்ல எப்படி இது சாத்தியம்ன்றது ஒண்ணுமே புரியலங்க. மனசு ரொம்ப வலிக்குது. நம்ம முன்னாடி உள்ள ஆட்சியில பாத்தீங்கன்னா நம்ம விக்னேஷ் மரணத்துக்கு அப்புறம் எடப்பாடி ஐயா ஒரு ஸ்பெஷல் கமிஷன் போட்டாங்க. சரி, அந்த மாதிரி ஏதாவது இப்ப இந்த ஆட்சியில பேசுவாங்கன்னு நானும் தினம் தினம் நியூஸா நான் பாக்குறேன். ஏதாவது இவங்க சைடு கொஞ்சம் அது பிரஸ் மீட் கொடுத்து தானங்க ஆகணும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவங்களது அப்படின்ட்டு. ஆனா அதை தவிர்த்து மற்ற சில பிரஸ் மீட்ஸ் எல்லாம் வருது எப்படின்னா, இல்ல ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்றாங்க. அதை மக்கள் எதிர்க்கும் போதே இல்ல இல்ல நைட்டு சாப்பிட்டா பரோ பரோட்டானால வந்துட்டு இறந்து போறாங்க அப்படின்றாங்க. ரொம்ப முன்னுக்கு பின் முரண்பாடாவே இருக்கு.
பட் என்ன உண் உண்மைக்கு நடந்தது அப்படின்றது போக போக தான் தெரியும். அப்படின்னாலும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பத்தி ஏன் பேசலைன்னு எனக்கு தெரியல. நான் வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால லேட்டஸ்ட் ஸ்டேட்டஸ் என்ன ஏதுன்னு ஏதோ தேடி பார்க்குறேன். ஏன் இதை பத்தி யாரும் பேச மாட்டிருக்காங்க? பீப்புள்ஸ் வாய்ஸ் அப்படின்ற ஒரு குழு மூலமா தான் இந்த விஷயமே வந்துட்டு எனக்கு தெரிய வந்ததுங்க. மெயின் ஸ்ட்ரீம் மூலமாலாம் எனக்கு தெரிய வரல. அப்போ இது வந்துட்டு ரொம்ப ஆஹ் உண்மையா நடந்த ஒரு விஷயம் அப்படின்னும் போது ஒவ்வொரு ஊடகவியலாளருக்கும் ஒரு முக்கிய கடமை இருக்கதானே செய்யுதுங்க. நாலு உயிர் போயிருக்குங்க. அதாவது அடிக்கலாம், ஃபர்ஸ்ட் அடிக்கிறது தப்பு அப்படின்றதுதான் சட்டம். ஆனா அதையும் மீறி வந்துட்டு சில சட்ட ஒழுங்கு பாதுகாப்புக்காக அடிக்கலாம்ன்றது தான் நான் நினைப்பேன். ஆனா அது யாருக்கிட்ட அடிக்கணும்? நம்ம உண்மையை வெளியே கொண்டு வர்றதுக்கு அடிக்கலாம், இல்ல எக்ஸ்ட்ரீமா ஏதோ தீவிரவாதம் பண்ணவன் நிறைய பேர்த்த கொன்னவனா அடிக்கலாம். இந்த நாலு பேத்தினுடைய பின்னணி பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லையே. இப்போ ஒருத்தர் மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்துட்டு அவங்களுடைய பழைய ஃபைல்ஸை பார்க்கணும். இதுக்கு முன்னாடியே அவங்க மேல ஏதாவது பல குற்ற வழக்குகள் இருக்கா, அவங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கு, ஏன்னா இந்த ஹார்ட் வந்துட்டு ப்ராப்ளமா அதனால இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா எப்படி அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட மேல அப்படி கை வைப்பாங்க? அப்ப கை வைக்கிறது வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமா அக்ரஸிவா நடந்தனால தானே இந்த மாதிரியான ஒரு இழப்புகள்லாம் நடக்குது. இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்குங்க. நம்ம மனித உரிமைன்னு பேசுறோம், பெண்கள் உரிமைன்னு பேசுறோம், இதை பத்தியெல்லாம் பேசுறதுக்கு ஆட்களே இல்லைங்க. நான் ஏதோ ஒரு காணொல்ல ஒரு காமெடி பார்த்தாங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல காவலர்கள் வந்துட்டு மக்களுடைய நண்பர்கள் தான் அப்படின்னு அவங்க ஏன்னு சொல்றாங்க. நமக்கு வந்துட்டு பல்லுல ஏதாவது புடுங்கணும் வலி இருக்குன்னா நம்ம வந்துட்டு டென்டிஸ்டுக்கு போய் பணம் செலவு பண்ண வேணாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே அவங்க பல்ல புடுங்கி கையில கொடுத்துருவாங்கன்னா அந்த அம்மா சொல்ற அந்த ஒரு காணொலி எல்லாம் பாக்குறேன். அப்போ மக்கள் வந்துட்டு காவல்துறையை எப்படி பாக்குறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தானே இது. அது ஒரு பிரஸ் மீட் போட்டு இதையே யாரும் சால்வ் பண்ண மாட்டிருக்காங்க. இப்போ ஐயா ஏதோ கொடை கொடைக்கானல்ல போயிருக்காங்கன்னு சொல்றாங்க நம்ம முதலமைச்சர் ஐயா. இவ்வளவு நடந்துட்டு இருக்கும்போது இது எனக்கு புரியலங்க. இந்த துணை முதலமைச்சர் எங்கன்னா ஆஸ்திரேலியால இருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்த மாதிரி எதுவும் நான் நியூஸ் பார்க்கல. இங்க இவ்வளவு நடந்துட்டு இருக்கும்போது அங்க என்ன நடந்துட்டு இருக்குதுங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. மக்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியல. நான் இங்க அரசாங்கத்தை குறை சொல்றதுக்கு இல்லைங்க. ஆனா நடக்கிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இது நிச்சயமா காவல்துறையினுடைய மெத்தன போக்குன்னு நம்ம சொல்லலாம். அவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இப்ப இந்த மாதிரியான லாக்அப் டெத்துக்கு காரணமான அதிகாரிகளை வந்துட்டு நாங்க சும்மா வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டிருக்கோம், இல்ல நாங்க துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கிறோம் இப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி பத்தும்? இதுக்கு முன்னாடி இந்த சாத்தான்குளம் சம்பவத்துக்கு அப்புறமாவது நம்ம விழிச்சிருக்கணும்ல. இப்ப இந்த மாதிரியான காவல்துறை அதிகாரிகள் மேல வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா வேலையை விட்டே தூக்குங்களேன். ஏன் அதுக்கு என்கொயரி போட்டு வெயிட் பண்ணி இது வந்துட்டு எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு உயிரை எடுத்திருக்காங்க. It is almost like மர்டருங்க. Murder commit பண்ணவங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க கோர்ட்ல? அதுதானே துறை ரீதியான நடவடிக்கையா இமிடியேட்டா கொடுக்கணும். அந்த மாதிரி எதுவுமே நடக்கிற மாதிரி எனக்கு தெரியலங்க.
காவல்துறையை பத்தி பேசும்போது நான் ஒரு விஷயம் சார், நான் ரீசெண்டா நான் ஒரு ஆடியோ கேட்டேன், மனசு ரொம்ப வலிக்குதுங்க. அந்த ஒரு ஆளுங்க, ஒரு நபர் நூறுக்கு கால் பண்றாரு. நூறுக்கு கால் பண்ணி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு டாஸ்மாக் கடையில கள்ளத்தனமா சாராய வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸும் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுது. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் என்ன பண்ணணும் அப்படின்னா, கள்ளத்தனமா எங்க எது விற்கிறாங்கன்றத கண்டுபிடிச்சு ஆக்ஷன் எடுக்கணும், கரெக்டுங்களா? அதை விட்டுட்டு அவங்க அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு அவங்க கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு, ஏன்னா அப்படிதான் அந்த நபர் காணொலியில சொல்றாரு, பணத்தை வாங்கிக்கிட்டு யார் வந்துட்டு போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கள்ளத்தனமா இந்த மாதிரி ஆல்கஹால் மதுவை வித்தவங்க கிட்ட சொல்லியிருக்கிறாங்க போல போலீஸ். உடனே அந்த கோஷ்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவனுக்கு கால் அடிச்சு நான் உன்னை கொலை சொல்லாம உன்னை கொலை பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லி துரத்திக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த நபர் போயிங்க ஏதோ ஒரு பெரிய தோப்புக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு திரும்ப நூறுக்கு கால் அடிச்சு, பாருங்க நான் வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்த நான் சொன்னேன், இந்த மாதிரி தப்பு நடக்குதுன்னு, ஆனா அந்த போலீஸ்காரங்க அவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு நான் தான் சொன்னேன் அப்படின்னு காட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ எந்நேரம் வேணாலும் என்னை வந்துட்டு கொன்னுருவாங்க அப்படின்னு அந்த ஒரு நபர் பேசின காணொலி. அது காணொலி இல்லை, அது ஒரு ஆடியோ நினைக்கிறேன், அது காணொலி கிடையாது, அது ஒரு ஆடியோ. அதை கேட்கும்போது எப்படிங்க இருக்கு, நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? இப்போ ஒரு நபர் வந்துட்டு ஒரு விஷயத்த தப்பு நடக்குதுன்னு ஒருத்தர் வந்துட்டு சொல்றாங்க, காட்டி கொடுக்குறாங்கன்னா அதுதானே நம்ம மக்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்போம். சமூகத்தின் மேல அக்கறை உள்ள நபர்கள் என்ன பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு இடத்துல தப்பு நடந்தா நீங்க வந்துட்டு கண்டுக்காம போகாதீங்கன்னு எவ்வளவோ சமூக சீர்திருத்தவாதிகள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், கரெக்டுங்களா? ஆனா அந்த நபர்கள் எங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க மேடம், இது ஒரு எக்ஸாம்பிள், தப்பு நடந்ததுன்னு சொல்லி காட்டின இந்த நபருக்கே உயிருக்கு அச்சுறுத்தல். அப்ப எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு நாங்க போவோமா, இல்ல அங்க தப்பு நடக்குதுன்னு நாங்க குரல் கொடுக்கறதோ, இல்ல நாங்க அதை வந்துட்டு போலீஸ்க்கோ இல்ல அதுக்கான இந்த ரெலவெண்ட் அதிகாரிகிட்டயோ நாங்க இந்த பிரச்சனையை அனுப்புவோமா அப்படின்னு கேக்குறாங்க. இது நியாயமா தானே படுது. அப்ப மக்கள் வந்துட்டு சுயநலமா நடந்துக்கிறதுக்கும் காரணம் இந்த அதிகாரிகள், இந்த அரசாங்கம் தான் நான் நினைக்கிறேன். அவங்க நேர்மையா இருந்தாங்கன்னா இவங்களும் சுயநலமா இருக்கிற மாதிரி தெரியல. இவங்களும் இவங்க பங்குக்கு சமூக ரீதியாக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அவங்க வந்துட்டு தடுத்து நிறுத்தணும், இல்ல அட்லீஸ்ட் அதை அந்த எந்த அதிகாரிகளுக்கு சொல்லணுமோ சொல்லணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் இருக்கதான் செய்யறாங்க. அந்த பயம் ரொம்ப அதிகமா இப்ப வந்திருக்குன்றது அதுவும் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். நான் இந்த மாதிரி அந்த போலீஸ் அது இதுன்னு பேசும்போதுங்க, இன்னைக்கு காலையில நான் வரும்போது நடந்த சம்பவம் அது என்னால பேசாமையே இருக்க முடியலங்க. பட்னம்பாக்கம் சிக்னல், ஆஹ் நல்லா ஒரு பெரிய காருங்க, நல்லா பிராண்டட் காரு, அது என்ன மாடல்னு தெரியல. ஸோ அந்த கார்ல இருக்கிற ஒருத்தருக்கு முன்னாடி ஒரு மாருதி ஸ்விஃப்ட். ஆஹ் இப்ப காலையிலங்க நான் அந்த இன்னொரு சேனல் இன்டர்வியூக்கு போறதுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி பார்த்த ஈவெண்ட்டை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஹார்ன் அடிச்சிட்டு இருந்திருப்பாங்க போல. நாங்க பார்க்கும்போது என்னன்னா பெரிய அடிதடி கலவரங்க. கடைசியில விசாரிச்சா இந்த பின்னாடி இருக்கக்கூடிய நபர் ஒரு தொழிலதிபர், அவர் முன்னாடி இருக்கிற காருக்கு ஹார்ன் அடிச்சிருக்காரு. ஹார்ன் அடிச்சதை தவிர்த்து அவர் எதுவுமே பண்ணல. அந்த மாருதி ஸ்விஃப்ட் கார்ல இருக்கிற ரெண்டு பேர் இறங்கி, அதுல ஒருத்தன் இந்த நபரை வந்துட்டு கார்ல இருந்து வெளியே இழுத்து அடிச்சு துவைச்சு, நான் நான் போலீஸ்காரன் தெரியுமான்னு சொல்லிக்கிட்டே அடிக்கிறான். நல்லா பாருங்க, நான் போலீஸ்காரன் தெரியுமா, நான் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடிக்கிறான். பக்கத்துல டிராபிக் போலீஸ் நின்று இருந்தாரு சார். நல்லா பாருங்க, பக்கத்துல டிராபிக் போலீஸ் நின்றுட்டு இருக்காங்க. தடுக்க போகவே இல்லை, தடுக்க போகவே இல்லை சார். நமக்கெல்லாம் வந்துட்டு அப்படியே ரத்தம் துடிக்குது, யாராவது போய் நம்ம நிறுத்தலாம் அப்படின்ட்டு வழியில போற ஒருத்தர் அந்த டிராபிக் போலீஸ்ட்டு சார் நிறுத்துங்க அப்படின்றாரு. அவர் அதை ஏதோ சொல்றாரு, ஏன்னா போனா இவருக்கு அடி விழுன்னு பயமா என்னமான்னு தெரியல. அப்போ போலீஸே பயந்துகிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா அந்த ஒரு நபரே போய் அந்த சண்டையை வந்துட்டு சரி பண்ண ட்ரை பண்றாரு. அப்போ அந்த மாருதி ஸ்விஃப்ட்ல இன்னும் ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்கங்க. வெளியே வந்து அந்த ஆளுடைய சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சிட்டாங்க. சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சு அது நடு ரோட்ல உட்காந்துட்டு இருக்கிறாரு. டிராபிக் போலீஸ் பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடைசியில விசாரிச்சா அதுக்கப்புறம் அது அந்த சம்பவம்லாம் நியூஸ்ல எல்லாம் வந்ததுங்க, இமிடியேட்டா நியூஸ்ல எல்லாம் வந்தது. அது என்ன தெரியுங்களா அது சொல்றாங்க, அவர் வந்துட்டு ஆயுதப்படையில இருந்த ஹெட் கான்ஸ்டபிள்னு நினைக்கிறேன், ரிட்டையர்டு. அப்போ ஒருத்தன் போலீஸ்காரனா இருந்தாலும் ரிட்டையர்ட் ஆனாலும் தான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை எப்படிங்க அது? அரசாங்கமும் அதிகாரிகளுக்கு நிறைய ப்ரெஷர் கொடுத்து இருக்கிறாங்க. அதனால நேர்மையான அதிகாரிகள் என்னமோ தெரியல, நேர்மையா அவங்களால செயல்பட முடியலையோ அப்படின்னு நமக்கு தெரியல. அதே சமயத்துல இந்த அதிகாரிகளும் வந்துட்டு நம்ம ஒருவேளை காக்கி சட்டையை போட்டுட்டோம்னா நம்ம தான் எல்லாம், நம்ம தான் கடவுள்னு ஒருவேளை நினைக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியலங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த லாக்அப் டெத் விஷயத்துல நம்ம யாரும் சும்மா விடக்கூடாதுங்க. இதை ஃபாலோ பண்ணணும். மெயின் ஸ்ட்ரீம் மக்கள்லாம் இதை வந்துட்டு வெளியே கொண்டு வாங்க. அது ஏன் பேசாம இருக்கிறீங்கன்னு எனக்கு புரியலங்க. நீங்க யாரை கண்டு பயப்படுறீங்க? உண்மையை சொல்றதுக்கு யாரை கண்டு பயப்பட போறோம்? நம்ம வந்துட்டு யாரையுமே பகையாளியா பார்க்க போறது இல்ல. இப்ப நான் ஏன் பயம் இல்லாம பேசுறேன்னா நான் எந்த அரசியல் கட்சி சார்ந்து கிடையாதுங்க. ஒரு சாமானியனா ஒரு விஷயம் பாக்குறேன், மனசு வலிக்குது பேசுறேன். அந்த மாதிரி ஊடகவியலாளர்கள் செயல்பட முடியாதா அப்படின்றது எனக்கு அது தெரியல. இது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணி இது என்னதான் நடக்குதுன்றது பார்க்கணும். ஸ்டாலின் ஐயா வந்து இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கமிஷன் போடணும். அட்லீஸ்ட் இந்த கேஸை சிபிசிஐடிக்கு ஃபார்வர்ட் பண்ண சொல்லுங்க. அப்படி பண்ணாலாவது ஏதாவது நல்லது நடக்குதா, ஒரு ஒரு ப்ராப்பரா ஏதாவது ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்குவாங்களான்னாவது நம்ம பார்க்கலாம்.
இல்ல, ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா உடனே அதை மடைமாற்றம் செய்வதற்காக வேற ஒரு சம்பவங்களை வந்து திசை திருப்புவாங்க.
மேபி இருக்கலாங்க. இப்போ இந்த சம்பவம் நடக்க நடக்க மெயின் ஸ்ட்ரீம்ல இதை தவிர்த்து இன்னொரு சம்பவம் பேசிட்டு இருந்தாங்க. ஆஹ் ஒருவேளை இதுக்கு திசை திருப்ப அதான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த நியூஸை நான் தேடி பார்த்தேன்னா நான் பார்த்த நியூஸ் என்னன்னா, இந்த ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, அந்த ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது, மே ரெண்டாவது தேதியிலிருந்து இது அமலுக்கு வருது அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு என்னன்னா, ஆஹ் இது ஏன் திடீர்னு கொண்டு வராங்க? எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது ஒருவேளை இது எலெக்ஷன் கமிஷன் ஸ்ட்ராங்கா இதை கொண்டு வந்திருந்தா அப்போ உள்ள அந்த செக்கிங்லேயே இது இன்னும் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கலாம்ல. எலெக்ஷன்லாம் முடிஞ்சு சம்மந்தமே இல்லாம இப்ப ஏன் திடீர்னு கொண்டு வராங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆஹ் இல்ல லாஜிக்கலே அதுதானே, நம்ம அப்படிதானே யோசிப்போம். ஏன்னா அப்ப இன்னும் கொஞ்சம் அது சீரியஸான ஒரு விஷயம் தானே. ஒவ்வொரு காரியம் பிடிக்கிறாங்க, ஒவ்வொரு காரியம் நிறுத்துறாங்க. யாராவது போலித்தனமா இந்த மாதிரி ஸ்டிக்கரை ஒட்ட வச்சுட்டு பண்ணா ஈஸியா பிடிக்க முடியும். அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்துட்டு திடீர்னு நம்ம ஆஹ் மாநில காவல்துறைன்னு நினைக்கிறேன் இந்த இதை கொண்டு வந்ததுக்கான எனக்கு ரீசன் புரியல. ஒரு நல்ல காரணமா இருக்கு அப்படின்னாலும் இப்ப இதை பத்தி தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னு போது இது ஒரு கண் துடைப்பு விஷயமான்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த ஆர்டர் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனேயே முதல் ஒரு ரெண்டு மூணு நாள் பாத்தீங்கன்னா ஃபுல்லா புரளிகள் தான் வந்தது. கவனிச்சிங்களா? எந்த ஸ்டிக்கருமே ஒட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சில பத்திரிகையாளர் சங்கங்கள டிஜிபி ஆபீஸ் வரைக்கும் போய் மனு கொடுக்குறாங்க. அப்புறம் தான் ஒரு தெளிவே கிடைக்குது, ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாதுன்ட்டு. அதாவது அரசு ரீதியாக கொடுக்கக்கூடிய எந்த ஸ்டிக்கரையும் ஒட்டக்கூடாது அப்படின்னு நாங்க சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு தெளிவே ஆரம்பத்துல இல்ல. அப்ப தெளிவில்லாம இருக்கும்போது முதல் ரெண்டு மூணு நாள் எல்லாரும் இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரும் இந்த லாக்அப் டெத்தை பத்தி பேச மாட்டிருக்காங்க. அதாவது முக்கியமான ஒரு விஷயம் எங்கேயோ வந்துட்டு அது மறைக்கப்பட்ட மாதிரியும், இந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. யாராவது ஸ்டிக்கர் ஒட்ட வச்சிருக்காங்களா, நம்பர் நம்பர் பிளேட்ல எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா நிறைய கேமராஸ் அங்க இங்கன்னு போட்டு வச்சிருக்காங்க. நம்பர் பிளேட் தான் வந்துட்டு அந்த ஸ்பீடா வர்றது அது இது கேப்சர் பண்றது. நம்பர் பிளேட் வந்துட்டு டிஃபெக்ட் பிளேட்டா இருந்தது அப்படின்னா கேமரா கேப்சர் பண்றதுக்கு கஷ்டம். அதனால நம்பர் பிளேட் வந்துட்டு கரெக்டா அஸ் பர் ஸ்டாண்டர்ட் இருக்கணும். இது முக்கியமான ரூல். ஸ்டிக்கர்ன்றது அவன் காரு, அவன் லோன் கொடுத்து வாங்குறான், அவன் பணம் சம்பாதிக்கிறான். ஒருத்தர் டாக்டரா இருக்காங்கன்னா தான் டாக்டர்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதுனால என்ன ஆக போகுது? பிரஸ் ப்ராப்பரா ஆர்என்ஐ வச்சிருக்காங்க. அது மூலமாக ஆர்என்ஐ வச்சிருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா நிறைய மானியம் தமிழ்நாடு அரசு கொடுக்குதுங்க. அது மூலமா ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஸ்டிக்கர் அவங்க ஒட்டிட்டு போனா என்ன? யாராவது தவறுதலா ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னா முதல்ல ஒரு ஒரு மாசம் ஸ்ட்ராங்கா எல்லா ஸ்டிக்கரும் வச்சிருக்கிற வண்டியும் நிறுத்துங்க. யாராவது போலித்தனமா ஸ்டிக்கர் வந்துட்டு ஒட்ட வச்சிருந்தாங்கன்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க. ஒருத்தர் போலித்தனமா ஸ்டிக்கர் ஒட்ட வச்சிருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒருத்தர் டாக்டர்னு சொன்னா ஐடி கார்டு காட்டுங்க. பிரஸ்ன்னு சொல்றாங்கன்னா அவங்க ஒரு ஐடி கார்டு காட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பத்திரிக்கை, அந்த பத்திரிகைக்கு வந்துட்டு ப்ராப்பரா ரெஜிஸ்டரா இல்லையான்னு பாக்குறதுக்கு ஆப்பே இருக்குங்க. கவர்மெண்ட் டேட்டாபேஸ் இருக்கு தெரியுங்களா? ஒரு பத்திரிகை பேர் போட்டா அதுக்கு ஆர்என்ஐ நம்பர் இருக்கா, டைட்டில் வெரிஃபைடா, டைட்டில் ரெஜிஸ்டர்டான்ற அந்த ஆப்ஷன்லாம் இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம அரசாங்கம் அப்டேட்டடா தானே இருக்கணும். அதெல்லாம் பண்ணாம எல்லாத்தையும் வந்துட்டு நீங்க இதை இதை எடுத்துருங்க அதை எடுத்துருங்கன்றது சரியாவும் எனக்கு தோணலைங்க. வக்கீலுன்னா தான் வக்கீல்னு போடுறதுனால என்ன ஆயிட போகுதுங்க? அப்போ ஒருவேளை இவங்க இப்படி சொல்ல வராங்களா, இவங்க வக்கீல்னு போடுறனாலயோ இல்ல இவங்க பிரஸ்ன்னு போடுறனாலயோ காவல்துறையினர் இதுக்கு முன்னாடி இவங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்காம இவங்க தப்பு பண்ணாலும் தப்பா விடுறாங்கன்னு சொல்ல வராங்களா? இவங்க இந்த ரூல்ஸை கொண்டு வர்றது என்ன அர்த்தம்னா இதை அவங்க ஒத்துக்கிற மாதிரி தானே அர்த்தம். இதுக்கு முன்னாடி பாருங்க, இந்த ஸ்டிக்கர்லாம் போட்டு நிறைய வந்துட்டு சமூக விரோதிகள்லாம் வந்துட்டு நடமாடுறாங்கன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்னா, அப்ப இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டா அப்ப காவல்துறையினர் அவங்கள லூஸ்ல விட்டுருவாங்களா? அப்ப முதல்ல நடந்ததே அது தப்பு தானே. அதை வந்துட்டு திரும்பவும் இது வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்றதுதான் நான் பேசுறாங்க. ஆனா இப்போ ஃபைனலி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தெளிவு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அப்படி இல்லை கவர்மெண்ட் கொடுத்துருக்கூடிய எல்லா ஸ்டிக்கரும் ஒட்ட வைக்கலாம் அப்படின்ற ஒரு தெளிவு கொடுத்துருக்காங்க. ஆனா அதை மூணு நாள் வீணா போச்சுங்களே. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த லாக்அப் டேத்தை பத்தி நீங்க தான் கேக்குறீங்க. காலையில இருந்து நான் மூணு சேனலுக்கு நான் போயிட்டு வந்தாங்க. யாரும் இதை பத்தி பேசலைங்க. பேசுறதுக்கு விருப்பம் இல்லையா இல்ல பேசுறதுக்கு தெரியலையான்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப மனசு நொந்து போச்சுங்க. காவல்துறையை நான் முதல்ல காவல்துறை மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு இம்ப்ரெஷனும் இப்பவும் வந்துட்டு மனசெல்லாம் ரொம்ப, அதுவும் ஜாஃபர் சாதிக் விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூடயே இருந்திருக்கிறாரு, ஆனா அவருடைய பேக்ரவுண்டு தெரியலன்னு உளவுத்துறை சொல்லும் போதெல்லாம் நான் என்ன நினைக்கிறதுன்னு ஒண்ணுமே எனக்கு புரியல. இது ஆஹ் ஒரு பெரிய மாற்றம் வரணுங்க.
இப்போ ஜாஃபர் சாதிக்குன்னு ஞாபகம் வருது மேம். நம்ம பலமுறை வந்து ஜாஃபர் சாதிக் பத்தி பேசியிருக்கோம். இப்போ அதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? ஏன்னா ஜாஃபர் சாதிக் கைதுக்கு பிறகு அடுத்த ஆக்ஷன் எதுவுமே வரல. என்ன நடவடிக்கை?
ஆஹ் அதாவது இது வந்துட்டு சென்ட்ரல்ல இருந்து மூவ் ஆயிட்டு இருக்குங்க. அடுத்த ஆக்ஷன் இல்லாமலாம் இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க என்சிபி வந்தாங்க, போதைப் பொருள் கடத்தியிருக்காங்கன்னு தூக்கி உள்ள போட்டாங்க. இப்போ அது மூலமா வந்து கூடிய பணம் எதுக்கெல்லாம் அவங்க செலவு பண்ணியிருக்காங்கன்றதை லிஸ்ட் எடுப்பாங்க, கரெக்டுங்களா? இப்போ இடி உள்ள வந்திருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இல்லைங்களா? இடி உள்ள வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னென்ன எடுப்பாங்க அப்படின்னா, அதுல வர இப்போ ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள ஆஹ் போதைப் பொருளை இவர் வித்திருக்காருன்னா கையில வந்து ரெண்டாயிரம் கோடி பணம் இருக்குன்னு அர்த்தம் கையில. அப்ப அந்த ரெண்டாயிரம் கோடி பணம் வந்துட்டு முழுக்க முழுக்க ஜாஃபர் சாதிக் தன்னுடைய பேர்லயா சொத்து வச்சிருக்காரு? இல்ல. அப்ப எந்தெந்த விதத்துல அது செலவு பண்ணப்பட்டிருக்கு, அப்ப அது எல்லாமே சட்ட ரீதியாக வந்த பணம் வந்துட்டு அந்தந்த விஷயத்துக்கு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதான அர்த்தம். இப்ப அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அடுத்து எடுப்பாங்க. அப்ப அவரு யார் யாருக்கெல்லாம் ஃபண்டு கொடுத்துருக்காங்க, என்னென்ன படத்துக்கு கொடுத்துருக்காங்க, ஏதாவது ரியல் எஸ்டேட்டுக்கு இன்வ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரா, இல்ல யாருக்கு தெரியும் நம்ம சிஎம் கேர் ஃபண்டுக்கு ஏதாவது கொடுத்துருக்காரா அப்படின்னா எல்லாருமே மாட்டுவாங்கங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒருவேளை அந்த கிருத்திகா மேடம் அவங்களுடைய ஏதோ படம்லாம் இருக்கிறேன்றதாங்க, அதுல ஏதாவது ஃபண்டு மூவ் ஆயிருக்கா? மூவ் ஆச்சுன்னா இவங்க எல்லாத்துக்குமே சமன் போகுங்க, இவங்க எல்லாத்துக்குமே இன்ட்ரோகேஷன் நடக்கும். ரொம்ப கிரிட்டிக்கலா தான் போயிட்டு இருக்கு. ஆனா அடுத்தடுத்து மற்ற சமூக பிரச்சனை வர்றனால நீங்க நானு மற்றவங்க அதை நோக்கி பேசிக்கிட்டே இருக்கமே தவிர்த்து இதான் வந்துட்டு சும்மாலாம் வந்துட்டு இந்த டிபார்ட்மெண்ட் விட முடியாது. காரணம் என்னன்னா, இது இந்தியா அளவுல பார்க்கக்கூடிய கேசஸ் கிடையாதுங்க, இன்டர்நேஷ்னல் லெவல்ல இந்த கேசஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால குற்றவாளிகள் தப்பிக்கவும் முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரிலேட்டட் கேசஸ்ல ஒன்றும் இல்லை, அந்த சாராயம் ரிலேட்டட் அந்த மோசடியிலேயே வந்துட்டு டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சாங்க. நம்ம அதை தெரிஞ்சுக்கணுங்க. அதனால இந்த விஷயத்துல வந்துட்டு நிச்சயமா கரெக்டா எல்லாம் போகும் அப்படின்ற அந்த நம்பிக்கை தான் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க.
ஓகே, இப்ப தமிழகத்துல போதை கலாச்சாரம் வந்து அதிகரிக்க காரணம் என்ன நினைக்கிறீங்க மேம்?
தெரிலங்க, நிறைய பேர் இந்த ரோலெக்ஸு அப்படின்றத ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு ஒருவேளை அதே மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலங்க. அந்த அது ஏன்னா நம்ம துணை முதலமைச்சருக்கே அவரு அந்த ரோலெக்ஸ்ன்ற பேரு ரொம்ப பரிச்சயம் ஆயிடுச்சுங்க. குழந்தைக்கெல்லாம் ரோலெக்ஸ்ன்னு பேர் வைக்கிறாரு. ஸோ நார்மலி ஒரு குழந்தைய எடுத்தா பேர் வைக்கிறதுக்கு ஆனா பெண்ணான்னு கேட்பாங்க. ரோலெக்ஸ்ன்னு சொல்றாரு அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு பாருங்க இளைஞர்களை எந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பாதிச்சிருக்கு அப்படின்றத நம்ம சொல்லணுங்க. போதை பொருள் அப்படின்ற ஒரு விஷயம் முதல்ல நம்ம பேசுறதோட இப்ப சமீபத்துல இதை நான் எல்லா இடத்துலயும் சொல்றேன். ஏன்னா இதுக்கு முதல்ல நான் பேசினது இல்லை, அதிகமா நிறைய பேர் பேசியும் நான் பார்த்தது இல்லைங்க. ஆனா இப்போ வரிசையா அங்க இங்கன்னு எல்லாம் மாட்டுறாங்க.
ஆஹ் கோடிக்கணக்கில் அந்த ட்ரக்குன்றாங்க, இந்த ட்ரக்குன்றாங்க, பல டன் கணக்கா மாட்டுதுன்னு நினைக்கிறேன், கிலோ கணக்கா மாட்டுது. நியூஸ்ல பாத்தீங்கன்னா அங்க மாட்டுறாங்க இங்க மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இதுல வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, கிராமப்புறங்கள்ல கூட இந்த மாதிரி கஞ்சா மாதிரியான விஷயங்கள் ரீச் ஆகுது. இதை நான் எதுக்கு நான் ஓப்பனா சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய குடும்பமே கிராமத்துல ஒரு பையங்க, சின்ன வயசு பையங்க, காலேஜ் படிக்கிறான் அப்படின்னு நினைக்கிறேன், கஞ்சாவுக்கு ஆஹ் அடிமையா இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஈஸியா எப்படிங்க கஞ்சா கிடைக்குது? அது சட்ட ஒழுங்கு பத்தி நம்ம இங்க தானே நம்ம பேசணும். இப்ப எந்த அளவுக்கு இந்த நிலைமை போயிருக்குன்னா, அந்த பையனை வந்துட்டு கேரளாவுக்கு கூட்டு போயாச்சு, மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு, ரீஹாபிலேஷன் சென்டர்ஸ்னு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோங்க. அந்த பையனை மாத்தவே முடியாத ஒரு நிலைமையில ஒரு ஜாம்பி மாதிரி இருக்கான். இது கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பையனுடைய நிலைமை அப்படின்னா, சிட்டியில எல்லாமே ஈஸியா கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நிலைமை என்ன அப்படின்றது யோசிக்கணும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆஹ் என்னது இதெல்லாம் நம்ம வாழக்கூடிய சமுதாயத்துலதான் நடக்குதா அப்படின்னு சொன்னா பயமா இருக்குங்க. இந்த மாத்தூர்ல நடந்த விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நடுராத்திரி வீடுகளுடைய ஜன்னலுடைய ஆஹ் கதவுக, கண்ணாடி கதவுகளையும், இந்த கீழே பார்க் பண்ணி வச்சிருக்க ஆட்டோ, இந்த மாதிரி மற்ற வாகனங்களுடைய கண்ணாடிகளையும் அடிச்சு நொறுக்குறாங்க போதையில உள்ள ஆசாமிகள் நைட்ல. இதை மாத்தூர்ல நடந்த சம்பவம், நிறைய பேருக்கு அது தெரியும். ஒருவேளை அந்த சம்பவத்தின் போது அந்த ரோட்ல யாராவது மனிதர் நடமாடி போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களே நேரம் அடிச்சு கொண்டிருப்பாங்க. அவ எந்த அளவுக்கு அவங்க அந்த ஒரு வெறித்தனமா இருந்திருக்காங்கன்னு பாருங்களேன். நம்ம ஆஹ் அந்த காலத்துல சில படங்கள் போடுவாங்க, இந்த ஜாம்பி படங்கள் பார்த்திருக்கிறீங்களா அப்படின்னு தெரியும். அப்படியே இருப்பாங்க, அப்படியே நடப்பாங்க, பக்கத்துல யார் இருந்தாலும் பிடிச்சி கடிச்சு விட்டுருவாங்க, இல்லை பொறாண்டி விட்டுருவாங்க, கடிச்சு டக்குன்னு சங்கு இழுத்துருவாங்கங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் நீங்க பாப்பீங்க, ரத்த கலரி படம்லாம் பாப்பீங்க. இப்போ வர வர அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கான்னு தோணு தோணுது. ஒருத்தன் என்னடானா அந்த பஸ்ல உள்ள டிரைவரை பிடிச்சி இறக்கி அடி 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 தான் மொத்துறாங்க. கேட்டா நான் எப்படியா நீ ஹார்ன் அடிக்கிறேன்னு கேக்குறானா. இது இதெல்லாம் எங்கங்க அது? இதாவது பரவாயில்லங்க. இன்னொரு தெருவுல ஒருத்தன் பாரு அப்படியே கூட்டங்கள் போயிட்டே இருக்கிறாங்க, நல்லா வந்துட்டு போதை போல இருக்கு, வரவன் எல்லாத்தையும் சராமரியா அடிக்கிறாங்கங்க. இதை தாங்க ஜாம்பி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம வந்துட்டு ஜாம்பி படங்களை இப்ப நம்ம வந்துட்டு ரியல் லைஃப்ல இந்த ட்ரக்குக்கு அடிக்ட் ஆயிட்டு நம்ம இளைஞர்களை, நம்ம குடும்பத்தில் உள்ள ஆட்களே அப்படி பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருமோ அப்படின்றது ரொம்ப பயமா இருக்குங்க. சட்டம் ஒழுங்கு ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதிகமா போலீஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்ஷன்ல எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இதுவே ரொம்ப லேட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் வெளியே போகுது. அதுக்கப்புறமும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களையும் பறிமுதல் பண்றாங்க. அப்படின்னும் போது இவ்வளவுல வெறும் ஒரு சதவீதம் போதைப் பொருள் நம்ம சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களுக்கு சேர்ந்திருந்தால் இது சேர்ந்து இருக்கும்ல.
ஆஹ் இவ்வளவு நாள் சும்மாவா இருந்திருப்பாங்க? சேர்ந்து சேர்ந்திருந்தால் எவ்வளவு பேர் இந்நேரம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு பேர் அடிக்ட் ஆயிருப்பாங்க. அதுக்கான சர்வே யாருனாலும் எடுத்து சொல்ல முடியாதுங்க. இந்த பாதிப்பு எவ்வளவு பெருசு அப்படின்னு யாருனாலையும் அதை சொல்ல முடியாதுங்க. அவங்களா வந்து ஒன்னா கிரைம் பண்ணி மாட்டிக்கணும், இல்லை அவங்க வீட்டில் இருக்கிறவங்களா அவங்கள ரிஹாப் ரிஹாப்ஸ்ல சேர்க்கும் போது தான் இவங்க வந்துட்டு இந்த மாதிரி போதை அடிமையானவங்கன்னு மட்டும்தான் தெரியும், கரெக்டுங்களா? மற்றவங்கலாம் போதைப் பொருளுக்கு அடிமையானவன்னு சொந்த குடும்பத்துக்கே தெரியாம கூட நிறைய இளைஞர்கள் சுத்திக்கிட்டு வெளியே கிரைம் நடந்துகிட்டு இருக்கும். பெண்களுக்கு சேஃப்டி இல்லாம போயிட்டு இருக்கு, ஆண் குழந்தைகளுக்கு கூட சேஃப்டி இல்லாம போயிட்டு இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த போதையில விழுப்புரம்ல ஒரு ஐந்து வயசு ஆண் பிள்ளைய வந்துட்டு பத்தொன்பது வயசு சொந்தக்கார பையனே வந்துட்டு பாலியல் ரீதியாக இது பண்ணி கொன்னு கிணத்துல போட்டு அப்புறம் அந்த வயல்ல இருந்து எடுத்ததெல்லாம் நமக்கு அது தெரியுது. பாதுகாப்பு இல்லாத இடங்கள் இடங்களா தான் போயிட்டு இருக்குங்க. ஆஹ் இது இப்படி ஆகக்கூடாது சார். நம்ம இந்த தலைமுறை இப்படி இருக்குன்னா அடுத்த தலைமுறை நீங்க யோசிச்சு பாருங்க. போதையிலேயே ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, போதையிலேயே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்க, போதையிலேயே ஒன்னாறாங்கன்னு வைங்க, அவங்க பிறக்கிற குழந்தை ஜாம்பியா தானே பிறக்கும். அடுத்த தலைமுறையில ஒருவேளை ஜாம்பி ஜாம்பிகளா ஆகணும்னு ஆஹ் அந்த அரசாங்கம் எதிர்பார்க்குதான்னு தெரியலங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா இவங்க ஏதாவது ஆக்ஷன் எடுத்துதான் ஆகணும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேடம்.
ஆஹ் நன்றி.